புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமை 21-09-2025 மகாலயபட்சம் சூரியகிரகண சிறப்பு ராசி பலன்கள். கன்னி முதல் மீனம் வரை ராசி பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கிரகணம் உங்கள் மனதை சோதிக்கும். ஆனால் உழைப்பால் பெரிய சாதனை உண்டு. புதிய வாய்ப்பு வரும். பரிகாரம் பச்சை ஆடை அணிந்து விநாயகர் வழிபடுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று புதிய வேலை வாய்ப்பு, புதிய உறவு உருவாகும். மனநிலை உயரும். பரிகாரம் துளசி அருகே நெய் தீபம் ஏற்றுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, ரகசிய எதிரிகள் தொந்தரவு செய்யலாம். ஆனால் தெய்வ அருள் உங்களை காக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பரிகாரம் காளியம்மனுக்கு செவ்வரளி பூவால் அர்ச்சனை பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். பயணத்தில் லாபம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி. பரிகாரம் மாரியம்மன் கோவிலுக்கு பாசிப்பயிறு தானம் செய்யுங்கள். மகர ராசி நண்பர்களே, வேலையிடத்தில் மன அழுத்தம் இருந்தாலும் புதிய வாய்ப்புகள் திறக்கும் நாள். திடீர் பண செலவுகள் வரும். பரிகாரம் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். கும்பராசி அன்பர்களே, பழைய நண்பர்களால் உதவி கிடைக்கும். கடன் சுமை குறையும். காதல் வாழ்க்கை இனிமையாகும். பரிகாரம் விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாற்றுங்கள். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் உயர்வு. ஆனால் உடல் சோர்வு இருக்கும். பரிகாரம் வராகியம்மனுக்கு மல்லிகை மலரால் அர்ச்சனை பண்ணுங்கள். 21-09-2025 ஞாயிற்றுக்கிழமை சூரியகிரகணம் மகாலயபட்ச புரட்டாசி உச்சி. உங்கள் ராசி இன்று என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது தெரியுமா? உங்கள் ராசி பலனை லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். தெய்வ அருள் எப்பொழுதும் உங்களை காக்கட்டும்.